அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். அக்னி நட்சத்திரம் தொடங்க போகின்றது. இந்த 4 ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அக்னி நட்சத்திர தோஷம் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு எச்சரிக்கை பதிவு. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுவாங்க, அவரவர்கள் கற்றுக்கொண்ட விதத்தின் அடிப்படையில். இந்த ஆடியோவில் நான் குறிப்பிட்டிருந்த 4 ராசிகளுக்கு என்னுடைய கணிப்பின்படி சில பிரச்சனைகள், சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உங்களது விருப்பம்தான். ஆடியோவை கேளுங்க. ஒரு அறிவிப்பு. குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால மிதுனம், கடகம், கன்னி, துலா, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு பண நஷ்டங்கள், பண விரயங்கள், சில சங்கடமான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அந்த ராசிக்காரர்களுக்காக நாங்க குரு பரிகார தன ஹோமத்தை அன்னைக்கு பண்ண போறோம். அந்த ஹோம பிரசாதமா ஒரு வருடம் குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும் குரு ரக்ஷை ஒன்று நாங்கள் தரப்போறோம். இந்த ரக்ஷை உங்க வீட்டில் இருந்தாலே போதும், குரு பகவானின் அருள் கிடைக்கும். ரக்ஷை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 4 ராசிகள். அக்னி நட்சத்திரம் என்னைக்கு தொடங்குது? 4/5/2025 28/5/2025 வரை. இந்த அக்னி நட்சத்திர காலத்துல ரிஷப ராசி, துலாம் ராசி, மகர ராசி, கும்ப ராசி ஆகிய ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு, விரயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு, விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு, மேலும் மனது சங்கடம் படும்படியான சூழல்கள் வர வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த 4 ராசிக்காரங்க கவனமா இருங்க. 2 பரிகாரம் சொல்ற இந்த 4 ராசிக்காரர்களுக்கு. ஒரு பரிகாரம், வாய்ப்பு இருக்கும்போது இந்த அக்னி நட்சத்திர காலத்துல உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுங்க. கண்டிப்பா இந்த தோஷம் நிவர்த்தியாகும். இன்னொன்னு, இந்த அக்னி நட்சத்திர காலத்துல உங்களால முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த அன்னதானம் ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த ராசிக்காரங்களுக்கு அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். 2 பரிகாரம் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டுல ரெண்டையுமே செய்ய முயற்சி பண்ணுங்க, அல்லது குறைந்தபட்சம் ஏதாவது ஒண்ணுனாச்சும் செய்யுங்க. குறிப்பா அன்னதானம் பண்றது ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? இந்த அக்னி நட்சத்திர காலத்துல சூரிய பகவானினுடைய மந்திரத்தை சொன்னோம்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மந்திரம், அதாவது போற்றிகளை சொன்னோம்னா அக்னி நட்சத்திர தோஷம் நீங்கி அதே யோகமா மாறும். அதனால நமது அறக்கட்டளையின் சார்பா ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். அந்த குழுவுல வர 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் தினமும் ஒரு சூரிய பகவானை போற்றி சொல்லித்தர போறோம். இந்த குழுவுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த குழுவில் சேர்ந்துக்கோங்க. 28ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் தினமும் ஒரு மந்திரம் கொடுப்பேன். எந்த கட்டுப்பாடும் கிடையாது, உணவு கட்டுப்பாடு கிடையாது, இல்லற கட்டுப்பாடு கிடையாது, மாதவிலக்கு கட்டுப்பாடு கிடையாது. யார் வேணா சேரலாம். குழுவில் உங்களுக்கு அதெல்லாம் வழிகாட்டுவாங்க. அனுமதி இலவசம் தான். சேர விருப்பப்படுறவங்க சேர்ந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.